Hello friends, welcome back to Mathibala fashion. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா daily wear and office wear collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் பிராண்டட்லேருந்து வந்திருக்கு. ஸோ ப்ரைஸஸ்மே வந்துட்டு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சைஸஸ் பார்த்தீங்கன்னா X S to double X L size வரைக்குமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் நம்ம இப்போ கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதோட டேக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் சிக்ஸ் டபுள் நைன்லாம் இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு மட்டும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா X X size, extra small size. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு போட் நெக்கோட இருக்குது. பிராண்ட் பார்த்தீங்கன்னா அவாசா பிராண்டு. ஸோ டேக் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ட்ரிபிள் நைன் வரும். ஜஸ்ட் இது வந்து நம்ம டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். சைட் கட் டாப்புங்க. ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஆரஞ்ச் வித் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. பிரின்சஸ் கட்டில் வரும். இது வந்து உங்களுக்கு அம்பர்லா கட்டிங்கில் வரும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் யோக்கில் வந்து உங்களுக்கு டிசைன் வந்திருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ப்ரீமியம் நல்ல குவாலிட்டியில் தான் வந்திருக்குங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா ஷிப்பிங்கில் இருக்குங்க. ஸோ த்ரீ பீசஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ சைஸஸ் வந்து எக்ஸஸ் சைஸு. ஸோ இது வந்து ஒரு எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இது பாருங்கள், ஒரு நல்ல ஒரு மஸ்லின் கிளாத்தில் வந்திருக்கும். கிளாத்மே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவாசா பிராண்டில் வந்திருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் ஸ்லீவ் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்குது, அட்டாச் பண்ணுற மாதிரி வரும். ஸோ வித் காலர் நெக்கோட வரும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just two forty nine rupees தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா எம் சைஸு. ஸோ நே நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலரில் வந்திருக்குங்க. ஸோ இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் இருக்குது. ஸோ நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி. ரெகுலர் அண்ட் ஆஃபீஸ் ஒர்க்லாம் உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு லைட்டு க்ரீன் கலரில் உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு கிளிட்டரிங் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் ஃபுல்லாமே கிளிட்டரிங் வரும். ப்ளஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு. ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எம் சைஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோல்டன் பிரிண்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு காலர் நெக்கோட வந்திருக்கும். காலர் நெக்கில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டேக் வந்திருக்கும். நல்லா ஒரு பீச் கலரில் இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் இருக்குது. டார்க் நேவி ப்ளூ கலரில். ஸோ சைஸஸ் வந்து M size. So single piece எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங்கில் இருக்குங்க. த்ரீ பீசஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுவே வந்து நீங்கள் ஃபைவ் பீசஸ் எடுத்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஆஃபரில் வந்துடும். So single piece two fifty, five pieces எடுத்திங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதோட நெக் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ரேயான் குவாலிட்டியில் இருக்குது.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு போட் நெக்கோட இருக்கும். ஸோ நெக் டிசைனே ரொம்ப அழகாக இருக்கும். ஃபேப் அண்ட் ஸ்டைல் பிராண்டில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலரில் லைட் ப்ளூ கலரில் வந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற சைஸ் பாருங்கள். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸ் அண்ட் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு யோக்கில் வந்து இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிரர் ஒர்க் வச்ச மாதிரி வந்திருக்கும். ஸோ இது இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸில் இருக்குங்க. நல்லா வந்து மெ ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ நெக் டிசைன் பாருங்கள், ரொம்ப அருமையாக கொடுத்துருப்பாங்க. வித் உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கலரில். ஸோ நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு நெக் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஸோ லென்த் வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் இருக்குங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குற சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸு. ஸோ இந்த கலர் பாருங்கள், நல்லா ஒரு லைட் க்ரீன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலரில் டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து லைட் ப்ளூ கலரில் வரும். ஸோ சூப்பரான ஒரு அஃபர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க் க்ரீனில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி யோக் டிசைன் வந்திருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா லைட் ஆரஞ்சு கலரில் இருக்குது. ரெகுலர் அண்ட் ஆஃபீஸ் வேர்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மெரூன் கலரில் வித் காலர் நெக்கோட வந்திருக்குங்க. ஸோ லைட் பிங்க் கலரில் இருக்குது. So X S to double X L size வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நம்ம இப்போ பார்க்குற சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்து இந்த மாதிரி பட்டன் மாதிரி வந்திருக்கும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டிலேயே இருக்குங்க. ஸ்லீவ்ஸ் வந்து three fourth sleeves. So L size வந்து நீங்கள் எக்ஸல் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு டார்க் மெரூன் கலரில் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் இந்த மாதிரி ஒரு ஃபுல் டிசைனோட வந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒரு மஸ்டர்ட் எல்லோ சூப்பராக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே வந்து சூப்பர் சூப்பரான ஒரு கலெக்ஷனில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு மல்டி கலரில் இருக்குது வித் காலர் நெக்கோட. ஸ்லீவ் வந்து உள்ளே இருக்கும், நம்ம அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்குது. நல்லா ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா X L and double X L size. So இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குங்கும கலரில் வருங்க. ஸோ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் பிரிண்டிங் இருக்குது. ஸோ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் பிரிண்டிங்கில் யோக்கில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கலர் கலர் பாருங்கள், செம்ம சூப்பரான ஒரு லைட்டு க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ இதோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். யோக் டிசைன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலரில் வந்திருக்குங்க. யோக் டிசைன் பாருங்கள். ஸோ இதுவே வந்து உங்களுக்கு சில்க் டிசைனில் வந்திருக்குங்க. ஸோ பிளாக் கலர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக்மே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் இந்த மாதிரி ஒரு யோக் டிசைன் வந்திருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு போ போட் நெக்கோட வந்திருக்கும். நல்லா ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரில் இருக்குங்க. ஸோ இது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வரில் ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு நேவி ப்ளூ கலரில் யோக்கில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ஸு ஃபுல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு பிரிண்டிங், கோல்டன் பிரிண்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா லைட் ஒரு க்ரீன் கலரில் உங்களுக்கு எல்லோ கலரில் வந்து வந்திருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் கோல்டன் பிரிண்டிங்கோட வந்திருக்கு. ஸோ இதுவுமே வந்து எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் சைஸில் அவைலபிள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டார்க் ஆரஞ்சு கலரில் வந்திருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து நெக் டிசைனோட வந்திருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு மாதிரி கோல்டன் பிரிண்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு பார்டர் டிசைனில் வந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று ஒரு ஆரஞ்சு கலரில் நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு நெக் டிசைன் கொடுத்து இந்த மாதிரி ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா ஷிப்பிங்கில் வருங்க. த்ரீ பீசஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷனில் பார்க்கலாங்க. Thank you.